இப்போ நவகிரகம் பிரதட்சிணம் பண்ணும் பொழுது, நவகிரகத்தை வலம் வரும் பொழுது ராகு கேதுவுக்கு 2 அது வந்து அப்பிரதட்சிணமா வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க இல்லையா? அது அந்த மாதிரியெல்லாம் கிடையவே கிடையாது. நவகிரகத்தை நம்ம வலம் வருவது அப்படிங்கிறது கரெக்டாக சனி பகவான்ல இருந்து ஆரம்பிக்கணும். சனி பகவான்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த நவகிரக பிரதட்சிணம் வந்து 9 முறை வலம் வர வேண்டும். அப்புறம் சனி பகவான்கிட்டயே முடிச்சிடணும். ஸோ சனி பகவான் இருந்து தான் எப்பொழுதுமே நவகிரக வலம் வருவதை ஆரம்பிக்க வேண்டும். அப்பிரதட்சணமாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நவகிரக வழிபாடு செய்யும் பொழுது தேங்காய் உடைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி நவகிரகத்தை கீழே விழுந்து வணங்கக்கூடாது. வெறும் வலம் வருவது மட்டும்தான் நவகிரகங்களை செய்ய வேண்டும். நவகிரகங்களினுடைய பார்வை நம்ம மேலே கீழே வந்து வணங்கி நம்ம கீழே விழுந்து நமஸ்காரம் பண்றோம் அப்படிங்கிறது நவகிரகங்களுக்கு கிடையாது. நவகிரகங்கள் வந்து தானியங்களை தானமாக கொடுக்கலாம். நவகிரகங்களை 9 முறை பிரதட்சணமாக வலம் வரலாம். சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி மற்றும் மேஷ ராசியில் அஸ்வினி. இன்றைய திதிகள் துவாதசி மற்றும் திரையோதசி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு 7 மணி வரையிலும் விசாகம், அதற்கு பின்பு அனுஷம். மேஷராசி நேயர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் புதன் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதனால் இன்று பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. காதலர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனதில் நல்ல ஒரு குறை தீர்க்கக்கூடிய நாளாக அமைகிறது. சூரியனினுடைய மாற்றம் பாக்கியத்தில் இருப்பதனால் மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு சௌக்கியமும் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்று மேஷராசி நேயர்களுக்கு மாலை நேரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். ரிஷபராசி நேயர்கள், இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. காதல் வாழ்க்கையில் வெற்றியும் மன திருப்தியும் ஏற்படும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனினால் இவர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாகவே நிறைவேறும். எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமையும்.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். மேலும் இன்றைய நாளில் இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நன்மையை தருவதாகவே இருக்கும். பிள்ளைகளால் மனபாரங்கள் தீரும். இன்றைய நாளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். கடகராசி நேயர்கள். இன்று கடகராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய துயரங்கள் தீரும். ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உறவினர்களால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பிரதோஷ காலமான இன்று பிரதோஷத்தில் நீங்கள் சிவபெருமானையும் மற்றும் நரசிம்மரையும் வழிபாடு செய்யலாம். உங்களினுடைய ஆசைகள் நிறைவேறும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. சிம்மராசி அன்பர்கள். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். இருசக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சார்ந்த விஷயங்களில் வெற்றி அடையலாம். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படும். சந்திரன் 4ஆம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் புதனுடன் இருப்பது லட்சுமி யோகத்தை கொடுக்கும். பூமி சார்ந்த தோஷங்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பிரதோஷ கால வழிபாடு மிகவும் சிறந்தது. இன்றைய நாளில் கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று பல நாட்களாக இருந்து வந்த கனவுகளும் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை இன்றைய நாளில் பெறலாம். கன்னிராசி நேயர்களுக்கு வியாபார ரீதியாக இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். பல நாட்களாக முயன்று தோற்றுப்போன விஷயங்களுக்கு இன்று கைகூடும் நல்ல ஒரு மன நிறைவும் கிடைக்கும். சித்ரா மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்று சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு அலைச்சல்கள் குறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் நிற்பதனால் மனக்லேசங்கள் வந்து போகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் நல்ல ஒரு ஆதரவையும் ஆசிகளையும் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று தொலைதூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமையும். தனுசு ராசி நேயர்கள். இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. குடும்ப சிக்கல்கள் தீரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலைச்சல்கள் இருந்தாலும் வெற்றி உண்டு.
மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய துயரங்கள் தீரும். சனி பகவானினுடைய சஞ்சாரத்தினால் மகர ராசி நேயர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரலாம். கணவன் மனைவி உறவு மற்றும் உற்றார் உறவினர்களினுடைய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும் மற்றும் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மனக்குறைகள் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் மற்றும் பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். ராசியில் ராகு பகவானும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் இவர்களுக்கு இன்றைய நாளில் அனுகூலமாக அமைகிறார்கள். சந்திரன் இன்று சுக்கிரன் மற்றும் புத பகவானுடன் இருப்பதனால் தன லாபங்கள் இருக்கும். மீனராசி நேயர்கள், இன்று ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் மனதில் இருக்கக்கூடிய துயரங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மாறும். இன்று சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுவது சிறப்பு. மீனராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிறைவு உண்டு. 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று இவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் மற்றும் பூமி சார்ந்த விஷயங்களில் பல குழப்பங்களை கொடுப்பார். மேலும் இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனை முன்னேற்றத்தை கொடுப்பதாகவே அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.